இந்த மாட்டோட பேர் வந்து நந்தா. இது வந்து ஆக்சுவலாக ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து, சாரி 1 இயர் பேக் வந்து நாங்கள் எங்கள் கொட்டத்துக்கு வந்தது. இது எங்கள் பசங்களுக்கு, எங்கள் ஃபேமிலிக்கு இது ரொம்ப செல்லம். இந்த மாடை வந்து இன்றைக்கி வந்து வர்ற ஜல்லிக்கட்டில் இந்த மாடை பிடிக்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டேம்பர்ஸோட எய்ம். அவங்களுடைய லட்சியமே இந்த மாடை பிடிக்கணும். நாங்களும் இந்த மாடை சிங்கிளாக எந்த விதிமீறலும் இல்லாமல் அந்த பேஜில் பதிஞ்சு, நாங்கள் அவுக்குற பேஜில் பதிஞ்சு பனியன் வாங்கி சிங்கிளாக பிடிச்சிக்கிறதுக்கு நாங்களும் எதிர்பார்க்குறோம். பிடிங்க அப்படின்னு நாங்களும் இந்த மாடை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் மாடு பெருசாக, அந்த மாடுபிடி வீரர் பெருசாக அப்படின்றத நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு செவலை மரன்ற ஒரு மாடு, அதை நாங்கள் ஒரு போன இயர் வாங்கினோம். வாங்கிட்டு கள்ளக்குடின்ற ஜல்லிக்கட்டில் அவுத்தான். அவுத்தப்போ ஒரு டேம்பர் தம்பி நல்லா பிடிச்சான். நேம் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ அவன் நல்லா பிடிச்சான். உண்மையிலேயே சிங்கிளாக வந்து நல்லா பிடிச்சான். அப்படி தான் பிடிக்கணும்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம். இன்னொரு வந்து எங்களோட மாடு பேர் அது கொஞ்சம் லாஜிக்காக பேயின்னுவோம். அந்த மாடை போன இயர் வந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் அவுத்தோம். அதே அந்த மாடு வந்து இதே மாதிரி எய்ம் பண்ணி வந்து பிடிச்சாங்க. நல்லா வந்துச்சு மாடு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போன தடவை ஜல்லிக்கட்டு எங்களுக்கு ஒரு மாடு வந்து பிடி மாடு ஆகுது, ஒரு மாடு தப்பிக்குது நல்லா. அதாவது எய்ம் பண்ணி இதை பிடிச்சி தான் ஆகணும் அப்படின்னு வர்ற வந்து அது தப்பிச்சிச்சு. இந்த வருஷமும் அதே மாதிரி தப்பிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த சவள மறையும் இன்னும் நல்லா வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.